வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்சர் அகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிசிய லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய நங்கு பங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக சகல மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான நான் மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, சந்திர மகாதசை 10 வருட காலங்கள் என்ன பலாபலங்கள் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம ஜென்ரலாக பார்க்க போகிறோம். சந்திர பகவானுக்கு கடகம் ஆட்சி வீடு, உச்ச வீடு ரிஷபம், நீச்ச வீடு விருச்சகம். ஓகேங்களா? இந்த ராசி இது வந்து அவருடைய அது ஒரு தன்மை. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா 10 வருட காலங்களில் சந்திரதசை சந்திர புத்தி, சந்திரதசை சந்திர புத்தி 10 மாதங்கள் நடக்கும். 10 மாதங்கள் நடக்கும். இந்த 10 மாத காலங்கள் வந்து சந்திரன் வந்து ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, சுக்கிரன் சேர்க்க, புதனோட சேர்க்கை இது பெற்று நடந்ததுன்னா, சுபகிரகங்களோட சேர்க்கை பெற்று இருந்தால், வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அதி உன்னத பலாபலங்கள் நடக்கும். 10 மாதங்கள் சூப்பர் டூப்பராக இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், நல்லா இருக்கலாம். இதே தேய்பிறை சந்திரனாக இருந்தால் கஷ்டங்கள் அதிகமாக நடக்கும். சுய புத்தி காலத்திலே மனக்குழப்பங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், போராட்டங்கள் ஏற்படும். ஓகேங்களா? அதனால சந்திர புத்தி, சந்திரதசை சந்திர புத்தி சுய புத்தி வந்து சுபகிரகத்தின் பார்வை பெற்று ஸ்தான பலம் பெற்று நல்ல பொசிஷனில் இருந்தால் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அந்த 10 வருடங்களும் நற்பலன்கள் அதிகமாக கொடுக்கும். ஓகேங்களா? 10 மாதங்களும் நல்லா இருக்கும், 10 வருடங்களும் நல்லா இருக்கும். சுபகிரகத்தினோட பார்வை பெற்று சந்திரன் நல்ல பலத்தோடு இருந்தால். ஓகேங்களா? அடுத்தது சந்திர திசை செவ்வாய் புத்தி 7 மாதங்கள் நடக்கும். 7 மாதங்கள் பார்த்தோம்னா வெப்பம், இது வந்து நீர் கிரகம். செவ்வாய் வந்து வெப்ப கிரகம், நீர் கிரகம். செவ்வாயோட வீட்டில் இவர் வந்து விருச்சிகத்தில் நீச்சமாவார். ஓகேங்களா? அதே மாதிரி செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாவார். அதனால வந்து பார்த்தோம்னா பிரச்சனைகள் போராட்டங்கள் அதிகமாக நடக்கும். செவ்வாய் ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலோ அல்லது வந்து சனியோட சேர்க்கை பெற்றோ தன்னுடைய பாவகிரகங்களோட செவ்வாய் சேர்க்கை பெற்று இருந்தால் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். இதே சுபகிரகத்தினோட பார்வை பெற்று சுபகிரகங்களோட சேர்க்கை பெற்று இருந்தால், நல்ல பலம் பொருந்தி ஆட்சி பலம் உச்ச பலத்தோட இருந்தால் செவ்வாய் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். வீடு வாசல் சொத்து சுகம் ஏற்படுறது, மண்மனை வாங்குறது, இது எல்லாமே நல்லா சந்திரமங்கல யோகத்தோட செயல்படும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா சந்திர மகாதச ராகு புத்தி 18 மாதங்கள், 18 மாதங்கள் நடக்கக்கூடிய காலங்கள் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ராகு வந்து சந்திரனோட நின்றால் கிரகண தோஷம் மாதிரி பிடிச்சி ராகுக்கு ஜென்ம பகையாளியாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் மனக்குழப்பங்கள் கொடுக்கும், கெடுபலங்கள் அதிகம் நடக்கும், வியாதியை கொடுத்துருவாரு, கஷ்டங்களை கொடுத்துருவாரு. கணவன் மனைவிக்குள்ள கல்யாணம் ஆயிருந்தால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தந்துருவார். படிக்கிற வயசில் இருந்தால் படிக்கிற வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து கல்வியில் வந்து ஃபெயிலியரை கொடுத்துருவாரு, தடை தாமதங்களை கொடுப்பாரு. அதனால அந்த 18 மாதங்கள் நம்ம ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். சந்திர திசை ராகு புத்தி காலங்கள் ரொம்ப ரொம்ப கெடுபலங்கள் நடக்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது வரக்கூடியது சந்திர மகாதசை குரு புத்தி. இது 16 மாதங்கள் நடக்கும். இவர் வந்து பிரதான நண்பன். சந்திரன் குரு சேர்ந்தாலோ சந்திரன் குரு பார்த்தாலோ கேந்திர திரிகோணங்களில் சந்திரன் கேந்திர திரிகோணங்கள் நின்றால் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். வெகு தனத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப பொருளாதார முன்னேற்றங்களை ஏற்படுத்துவார், வண்டி வாகனங்களை கொடுப்பாரு, சான்றோர் புகழ், உயர் பதவி, உயர் அந்தஸ்தெல்லாம் கொடுத்துருவார். ஓகேங்களா? அதே சந்திரனுக்கு 6, 8, 12 குரு மறைஞ்சிருந்தாருன்னா சகடயோகம் ஏற்பட்டு கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருவார். ஓகேங்களா? சந்திரனுக்கு குரு வந்து 6, 8, 12 மறையாம கேந்திர திரிகோணங்களில் நின்று அவர் பார்வை பெற்று உச்சபலம் பெற்று குரு புத்தி நடந்தது அப்படின்ட்டா மிகப்பெரிய உன்னதமான பலாபலங்கள் அந்த புத்தி காலங்களில் கொடுப்பார். 16 மாதங்கள் சூப்பராக முன்னேற்றங்கள் கொடுத்துருவார். திருமண வயதில் இருக்க திருமண காரியங்கள் நடக்கும், நல்ல சுபகாரியங்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா சந்திர மகாதசை சனி புத்தி. இது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து சனி சந்திரன் சேர்க்கை பெற்றிருந்தாலே புணர்ப்பு தோஷம். சனி சந்திரன் நேர் 7க்கு 7 இருந்தாலும் புணர்ப்பு தோஷத்தை தர வல்லது. அதனால திருமண தாமதம் ஏற்படும். ஒரு கஷ்டமான பீரியடுன்னே சொல்லலாம். தொழிலில் மிகப்பெரிய தோல்விகளை சந்திக்கிறது, ஒரு பேடான ஒரு டைம் தான் சனி திசை, சந்திர திசை சனி புத்தி காலம். 19 மாதங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருநள்ளாறு போகிறது, திருவையாறு பக்கத்தில் இருக்க திங்களூர் ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது, இந்த பரிகாரங்களை எல்லாம் நம்ம செய்யணும். செஞ்சாதான் ஓரளவுக்கு கெடுபலங்கள் வராமல் நல்லதாக நடக்கும். அது குரு பார்வை பெற்றோ ஒரு சுபகிரகத்தினோட பார்வை பெற்றோ அந்த புத்தி நடந்ததுன்னா கெடுபலங்கள் குறைவாக நடக்கும். சனி ஆட்சி பலம், உச்சபலம், கேந்திர திரிகோணங்கள் உட்காந்து நல்லா நல்ல பொசிஷனில் அந்த புத்தி காலம் நடந்ததுன்னா நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? அதனால அது மாதிரி நடக்கும். அதே மாதிரி சந்திர தசை புதன் புத்தி காலம் 17 மாதங்கள் நடக்கும். 17 மாதங்கள் அப்படின்போது மிக அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். சுபகிரகத்தினோட பார்வை, சுபகிரகத்தினோட சேர்க்கை பெற்று புதன் அமர்ந்து கேந்திர திரிகோணங்களில் சந்திரனுக்கு கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து லக்ன கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து நல்ல ஒரு அமைப்பில் புதன் இருந்தார், ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று இருந்தாருன்னா மிக அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். குரு புத்தியில் என்ன பலன்கள் வளர் இருக்குதோ அதே பலன்கள் புதனோட டைம்ல நடக்கும். நல்லா படித்து முன்னேற்றமான பாதைக்குள்ளே போகிறது, நகைச்சுவையாக பேசுறது, இலக்கியங்கள் எழுதுறது, கட்டுரைகள் எழுதுறது, ஒரு நல்ல முன்னேற்றம், இட பூமி வாங்குறது, தன சம்பத்து சேர்க்கை, இதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு நல்ல பலாபலன்கள் தான் நடக்கும் புதன் புத்தியில 17 மாதங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தா சனி திசை கேது புத்தி காலம் 7 மாதம் நடக்கும். இந்த 7 மாதங்கள் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த இது சந்திர மகாதசையில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய 3 புத்திகள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா சனி புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி. செவ்வாய் புத்தி ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்குது, அதுலேயும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு புத்தி கேது புத்தி நடக்கிறப்போ காளஹஸ்தி போகிறது, கீழ்பெரும்பள்ளம் போகிறது, சந்திரன் திங்களூருக்கு போகிறது, அந்த புத்தி காலத்தில் போயிட்டு விளக்கேற்றி அர்ச்சனை பரிகாரங்கள் செய்கிறது, விநாயகர் வழிபாட்டை வச்சுக்கிறது நல்ல ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அது வந்து சுபகிரகத்தினோட பார்வை, குரு பார்வை பெற்று கேதுவுக்கு நடந்ததுன்னா கஷ்டங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அது வந்து ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். அதனால் அந்த டைமில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த 7 மாதங்கள் இருக்கணும். அடுத்து பார்த்தோம்னா சந்திர தசை சுக்கிர புத்தி, இது சூப்பரான ஒரு பலாபலங்களை தரவல்லது. இடபூமி, மண்மனை, காதல் விஷயங்களை வெற்றி, திருமண காரியங்களை வெற்றி, திருமண காரியங்கள் நடக்கிறது, சுபகாரியங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் வந்து அங்கே சுக்கிரனோட வீட்டில் ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாகிறதுனால அந்த சுக்கிர புத்தி வர்ற காலங்கள் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சந்திரனுக்கு கேந்திர திரிகோணங்கள் இருக்கிறது, லக்னத்துக்கு கேந்திர திரிகோணங்களில் சுக்கிரன் இருக்கிறது, ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று நின்றால் சந்திர தசை சுக்கிர புத்தி அற்புதமான பலாபலங்களை கொடுத்துரு ஜாதகருக்கு. ஓகேங்களா? அடுத்தது சந்திர தசை சூரிய புத்தி 6 மாதங்கள், 6 மாத காலங்கள் நடக்கும். இது வந்து பார்த்தோம்னா அரசு வழியில் நல்ல முன்னேற்றம், அதாவது சந்திரனுக்கு கேந்திர திரிகோணங்கள் நிற்கிறது, சந்திரனோட சேர்ந்து நிற்கிறது, சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல சூரியன் நிற்கிறது. இது மிகப்பெரிய அற்புதமான பலாபலங்களை தரும். நேர் 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்து பௌர்ணமி சந்திரனாக இருந்து சூரியன் நேர் 7ஆம் இடத்துல நின்றால் மிகப்பெரிய அற்புதமான பலாபலங்கள் நடக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குரு பார்வை பெற்றிருந்தால் இன்னும் சொல்லவே தேவையில்லை. பெரிய பெரிய மகான்களை உருவாக்குறது, பெரிய தலைவர்களை உருவாக்குறது, இதெல்லாம் சூரிய புத்தி காலத்தில் சந்திர தசை சூரிய புத்தி காலத்தில் 6 மாத காலங்கள் நடக்கும். ஓகேங்களா? இது வந்து நான் பொதுவான பலாபலங்களை தான் சொல்லியிருக்கேன். சந்திரன் நின்ற வீடு, நின்ற ஸ்தானம், அடுத்து வந்து ஏறிய நட்சத்திரம், அவர் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு கேந்திர திரிகோணங்கள் எந்த அமைப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? சந்திர மகாதசையில் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னா நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் அங்கே தங்கி அந்த 10 வருட காலங்கள் வருடத்துக்கு ஒரு முறை போய் திருப்பதியில் போய் தங்கி வழிபாடு செய்கிறது மிக உத்தமம். ஏன்னா அங்கே வந்து சந்திரனோட வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது. திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில், திங்களூர் சந்திரன் கோயில், இங்கெல்லாம் போய் வழிபாடு செய்யலாம். பராசக்தி வழிபாட்டை நல்லா வச்சுக்கணும், அம்மன் வழிபாட்டை நல்லா வச்சுக்கணும். இதெல்லாம் வச்சுட்டிங்கன்னா அந்த திசாபுத்தி காலங்கள் நற்பலன்கள் அதிகமாக கிடந்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமான பாதைக்குள்ளே நம்ம போகலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைத்திக்கோங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.